அதனால் ஒவ்வொருத்தரும் வந்து சரியான சீரணம் இருக்குதா அப்படிங்கிறதுல ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வலியுறுத்தி ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம பார்க்கறது ரொம்ப முக்கியம். ஒரு அந்த அடிப்படையில் இன்றைக்கி நிறைய பேருக்கு, அதுவும் குறிப்பாக வந்து இளைஞர்களுக்கு, இள வயதில் இருக்கிறவங்களுக்கு அஜீரணம் ரொம்ப சாதாரணமாக ஏற்பட்டு இருக்குது. இந்த அஜீரணங்கிறத ரொம்ப அலட்சியமாக எடுத்துக்கிட்டு கொஞ்சம் சரிக்கல, ஏதாவது ஒரு சோடா குடிச்சிக்கலாம், ஏதாவது ஒரு மாத்திரையை போட்டு உடனே டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணி விட்டுக்கலாம் அப்படின்னு தற்காலிகமான மனோபாவத்தோட அப்பப்போ அலட்சியமாக அதுக்கான ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு கடந்து போகிற மக்கள் கூட்டம் இன்றைக்கி நிறைய இருக்குது. ஆனால் இது மாதிரி ஒரு அலட்சியமாக அஜீரணத்தை எடுக்கிறது வந்து பின்னால் வந்து எவ்வளவு பெரிய நோய்களை கொண்டு வந்து விடும், எப்படி வந்து நம்மளுடைய நலவாழ்வை சிதைக்குங்கிறத நம்ம கொஞ்சம் உற்று பார்த்தோம்னா உண்மையிலேயே திகைச்சு போயிடும். ஏன்னா ரொம்ப சாதாரணமாக ஒரு எதுக்களிக்கிற விஷயம் பின்னாட்களில் அது ஒரு வயிற்று புண்ணாக மாறலாம். நாள்பட்ட ஒரு வயிற்று புண் வந்து ஒரு புற்றுநோய்க்கு கூட நம்மை அழைத்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படி இருக்கும். அப்போ வந்து அஜீரணத்தை நம்ம வந்து மிக ஆரம்ப நிலையிலேயே சரி பண்ணிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். எப்படி அடையாளம் காண்றது நமக்கு டைஜஷன் வந்து சரியாக இல்லை, இன்டைஜஷன் இல்லை அப்படிங்க இன்டைஜஷனாக இருக்குங்கிறத எப்படி பார்த்துக்கிறதுனா, முதல் விஷயம் பசி. நல்ல உழைப்புக்கேற்ற, நம்மளுடைய உடல் உழைப்புக்கேற்ற காலத்துக்கு சரியாக பசிக்கணும். பசி இல்லை, மந்தமாக இருக்குது, நல்ல உடல் உழைச்சிருக்கிறோம், நிறைய வேலை செஞ்சுருக்கோம், நேரம் தப்பிருச்சு, இருந்தும் பசி சரியாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஜீரணம் சரியாக இல்லை, மந்தம் மந்தமாக இருக்குது, இல்லை முந்தைய வேளையில் நாம் சாப்பிட்ட உணவு சரியாக உட்கிரகிக்கப்படலை, சரியாக வந்து சீரணிக்கப்படலை, அது சீரணிப்பதற்கு வேண்டிய நொதிகள் உடலில் சரியாக சுரக்கலை அப்படின்னு ஒன்று எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டாவது, நம்ம சாப்பிட்ட உடனே ஒரு நல்ல மென்று நொறுக்க தின்று அதுக்கப்புறம் அது நல்ல உமிழ்நீரோட கலந்து நல்லா உள்ளே போய் உட்கரைச்ச உடனே நல்லா நம்ம வயிறில் வந்து ஒரு கனத்த உணர்வு தெரியக்கூடாது. சாப்பிட்டு முடித்த உடனே நம்ம வந்து ஒரு வயிறு ரொம்ப உப்புசமாக இருக்குது, இல்லை வயிறு விட்டு போயிருக்கு, நல்லா பசியோடு ஒருத்தர் போய் சாப்பிட போவார், ரெண்டு இட்லி சாப்பிட்ட உடனே வயிறு ரொம்ப விண்ணுன்னு வந்துக்கிட்டு ஒரு அதுக்கு மேலே சாப்பிடவும் முடியாது, வயிறும் ஒரு கனத்த ஒரு உணர்வோடு இருக்கும். அப்படி இருந்தாலும் அது வந்து ஒரு அஜீரணத்தினுடைய அடையாளமாக எடுத்துக்கொள்ளலாம். சாப்பிட ஆரம்பிக்கும் போது சாப்பிட்ற ஒவ்வொரு கவள உணவு சாப்பிடும் பொழுதும் அது விழுங்குவதற்கு இயலாமையோட ரொம்ப அடைச்ச மாதிரி ஒரு உணர்வு, அதுக்கப்புறம் ஒவ்வொரு வேளை உணவு ஒரு உருண்டை சாப்பிடும் போதும் ஒரு எரிச்சலோட உள்ள உணர்வு, இது இருந்தாலும் அஜீரணத்துக்கு ஒரு உதாரணமாக இருக்கலாம். சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் வந்து நம்ம வயிறில் வந்து ஒரு ஹெவினஸ் தெரியக்கூடாது. இருபது நிமிடம் இருபத்தைந்து நிமிடத்துல எல்லாம் இரைப்பையிலிருந்து உணவு வந்து சிறுகுடலை நோக்கி நகர ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து ஒரு ஹெவி உணர்வு வந்து இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்ல ஒரு முழுமையான உணவு எடுத்திருந்தா கூட நமக்கு தெரியக்கூடாது.
ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சும் வந்து வயிறு கனத்த மாதிரி இருக்குது, இல்லை ஒரு எதுக்களிக்கிற ஒரு எதுக்களிச்சுட்டு வர்ற மாதிரி உணர்வு இருந்ததுன்னா அந்த உணவில் நம்ம ஜீரணிப்பதற்கு சிரமம் கொடுக்கக்கூடிய ஒரு பொருளோ இல்லை ஜீரணிக்க முடியாத ஒரு பொருளோ இருக்குன்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். பல நேரங்களில் நம்ம வந்து வெளியில் சாப்பிட்றோம்னு வைங்க, ஹோட்டலில் சாப்பிட்றோம், அடிக்கடி ஒரு நம்ம வேலை செய்கிற காரணத்தினால வீட்டில் இருந்து உணவு எடுத்துகிட்டு வர முடியல, எந்தெந்த ஊர்லேயோ கிடைக்கிற உணவை சாப்பிட்றோம் அப்படின்னா பலருக்கும் சாப்பிட்ட முடித்த உடனதுக்கப்புறம் ஒரு இருபது நிமிஷத்துலாம் எதுக்கழிச்சுக்கிட்டே உணவு வந்து கீழே நோக்கி போகாமல் செரித்த அந்த உணவினுடைய கூழ் வந்து இரைப்பையிலிருந்து மேல் நோக்கி உணவு குழல் வழியாக வந்து தொண்டை வரைக்கும் வரக்கூடிய தன்மை நிறைய இளைஞர்கள்ட்ட இருக்கிறத பார்க்கலாம். இது வந்து கேஸ்ட்ரிக் ஈசோஃபெகல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ் அப்படிம்பாங்க, ஜேர்ட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சுருக்கமாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறது என்ன ஆகும்னா இரவு நேரத்தில் படுத்ததுக்கப்புறம் அது மேல் நோக்கி மேல் நோக்கி வந்து தொண்டை வரைக்கும் புண்ணாக்கக்கூடிய தன்மை இருக்கும். நிறைய பேருக்கு தா காலையில் எழுந்தால் தொண்டையில் புண்ணு இருக்கும், தொண்டையில் ஒரு மாதிரி எரிச்சல் இருக்கும். காரணம் வந்து தொண்டைகளுடைய டான்சிலைட்டிஸோ தொண்டை கிருமியோ இருக்காது. சாப்பிட்ட உணவும் அதிலிருந்து கீழே இருந்து மேலே நோக்கி வரக்கூடிய அமிலமும் ஒரு காரணமாக இருக்கும். நம்ம ஜீரணத்தில் பார்த்தீங்கன்னா பல நொதிகள் ஒவ்வொரு கட்டத்திலையும் நமக்கு உதவி செய்கிறது. நம்ம உணவு சாப்பிடும் பொழுது ரொம்ப அமைதியாக அதை ரசித்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவை வந்து மனதால் உள்வாங்கி அதனோட சுவையை உட்கரைச்சி சாப்பிடும் பொழுது தான் அது முழுமையாக ஜீரணிக்கப்படும். நொறுங்க தின்றால் நூறு வயதுன்னு சொன்னது எதுக்குன்னா, நம்ம பற்களும் பல்வரிசையும் நம்ம நாக்கும் உமிழ்நீரும் கன்ன கதுப்புகள் உள்பகுதி எல்லாமே ஒரு சீரணத்தை செம்மைப்படுத்துவதற்கான முதல் கட்ட அடுக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா வாயில ஒரு டேஸ்டான உணவை பார்த்த உடனே நம்மளுடைய ஜீரணம் துவங்கிடுது. அது வாய்க்குள்ளே போக வேண்டாம். உணவை பார்த்த உடனே நம்மளாம் கவனிச்சிருப்போம், புளியை பார்த்த உடனே வாயில ஒரு மாதிரி ஊறுது, எச்சில் ஊறுதுன்னு சொல்கிறோம் இல்லையா, இனிப்பை பார்த்தா எச்சில் ஊறுது. இது வந்து மனம் அதை வந்து நம்ம கண்களால் அது பார்த்த உடனே மனம் தயாராகிடுது, இதை வந்து சீரணிக்கிறதுக்கு என்ன செய்யணும், எப்படியான உணவு, எப்படியான நொதிகளை அனுப்பணும்னு. வாய்க்குள்ளே போட்ட உடனே வாயிலேயே அமைலேஸ்ன்னு இருக்குது, சலைவரி அமைலேஸ் அப்படிம்பாங்க. ஒரு கார்போஹைட்ரேட் உணவை முதல்ல நம்ம எச்சிலிருந்து சுரக்கக்கூடிய அந்த சலைவரி அமைலேஸே அதை வந்து உடைச்சு சிறு சிறு சர்க்கரைகளாக பிரிக்கிறதுக்கு அந்த பற்கள் எப்படி உணவை கூழாக்குதோ அதோடு சேர்ந்து இந்த அமைலேஸும் சேர்ந்து வந்து அதை வந்து சர்க்கரைகளை உடைக்கக்கூடிய தன்மையை அங்கேயே ஆரம்பிச்சிடும். அதனால தான் இன்றைக்கு நிறைய உணவியலாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாயில் நல்லா சவைச்சு மெது மெதுவாக நல்லா நொறுக்கி உமிழ்நீரோடு கலந்து வாயில் வச்சிருந்து அதுக்கப்புறம் முழுங்கக்கூடிய போது சர்க்கரை வியாதி வர்றது கூட தாமதப்பட்டு போகும், கட்டுப்படுத்துதல் வந்து சரியா. ஏன்னா முழுமையாக அந்த அமைலேஸ் வந்து நொதிகள் வந்து நல்லா வாயில் வந்து சேர்றதுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் லைபேஸ்னு இன்னொரு என்சைம் வரும். ஏதாவது கிருமிகள் வந்து, ஏதாவது ஒரு தொற்றுக்கள் ஏதாவது வருது, இல்லை விஷத்தன்மை உள்ள பொருள் வருது, அதை வாசலிலேயே முறியடிக்கக்கூடிய ரொம்ப அற்புதமான நுணுக்கமான நொதிகள் வந்து நம்ம வாயிலே இருக்குது. இப்போ நம்ம எங்கேயோ பார்த்துட்டு கையில் ஒரு செல்போனை வச்சுக்கிட்டு பரபரப்பாக பதட்டத்தோட கையில் தட்டை வச்சுக்கிட்டு எங்கே இன்னொரு ரெண்டு நிமிஷத்தில் முடிக்கணுன்ட்டு வேக வேகமாக விழுங்கணுன்னா இதை பூராத்தையும் இழந்துருவோம் நம்ம. அதனால தான் வந்து உணவு அருந்தும் போது பேசிக்கொண்டே இது பண்ணுறது, மனதில் ஒரு கணக்கை போட்டுக்கிட்டே சாப்பிட்றது, சாப்பிட்றது என்ன போடுறாங்க எது போடுறாங்கன்னு கூட யோசிக்காமல் சாப்பிட்றது, இந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள். இது எல்லாத்த விட தொலைக்காட்சி முன்னாடி உட்காந்துட்டு டிவி பார்த்துக்கிட்டே என்ன சாப்பிட்றோம், எவ்வளோ சாப்பிட்றோம், எப்படி சாப்பிட்றோம், அது சுவையாக இருக்கா எதுவும் தெரியாமல் நம்மளுடைய காட்சியில் கண்களை முழுக்க கொடுத்துட்டு சாப்பிட்றது எல்லாமே அஜீரணத்துக்கு தான் வழிவகுக்கும். இப்படியான விஷயங்கள் எல்லாம் வந்து முதல்ல வந்து இன்டைஜஷனை கொடுக்கும். இந்த இன்டைஜஷன் கொடுக்கும்போது நம்ம சொன்ன மாதிரி நல்ல அந்த எதுக்களிக்கிற தன்மை வரும், வயிறு உப்புற தன்மை வரும். இதோட சேர்ந்து என்ன ஆகும் அப்படின்னா பழக்கமாக பழக்கமாக நம்மளுடைய தேவையான அளவு அமிலம் வர்றது, தேவையான அளவு கல்லீரலிருந்து வரக்கூடிய சுரப்பு, பித்தப்பையிலிருந்து வர வேண்டிய பித்த நீர் கல்லீரல் சுரந்து பித்தப்பையில் சேமித்து வச்சு அதிலிருந்து வரக்கூடிய சுரப்பு, இப்படி ஒவ்வொரு விஷயங்கள்லையும் வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு வர ஆரம்பிக்கும். நம்ம சாப்பிடக்கூடிய நெருக்கடியில், நம்ம சாப்பிடக்கூடிய வேகத்தில் மனம் அந்த ஒவ்வாம் மனம் வந்து முழுமையாக அதுக்குள்ளே ஈடுபட்டு இல்லாமல் இருக்கும்போது இந்த சுரப்புகள் எல்லாமே மாறுபட்டு வரும். அப்படியெல்லாம் வரும் பொழுது முதல்ல ஏற்படக்கூடியது அஜீரணம். இந்த அஜீரணம் வந்துருச்சு அப்படின்னா முதல் விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னா உடம்புக்கு தேவையான நல்ல சத்துக்களை குடல் வில்லைகள்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு உறிஞ்சிகள் அப்படிம்பாங்க. நம்ம சாப்பிட்டு ஜீரணித்து அந்த கூழ் இறப்பையிலிருந்து சிறுகுடலுக்குள்ளே போன உடனே ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் மூணு ஸ்டேஜ் இருக்குன்னா ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒவ்வொரு விதமான சத்துக்கள் உடம்புக்குள்ளே உட்கிரகிக்கப்படும். இப்படி மனம் ஒப்பாமல் சரியாக வேகமாக சாப்பிட்றது, வேக வேகமாக விழுங்கும்போது நீங்கள் நல்ல உணவே, நல்ல நிறைய காய்கறி, நிறைய பழம், நிறைய சத்தான உணவுகள் எடுத்திருந்தா கூட அதிலிருந்து உள்ள சத்துக்கள் வந்து முழுமையாக உட்கிரகிக்கப்படாது. அப்போ உட்கிரகிக்கப்படலைன்னா நல்ல சத்தான உணவை கூட வேகமாக சாப்பிட்டு நல்ல காய்கறி, நல்ல கனி எல்லாம் சாப்பிட்டும் கூட அந்த சத்துக்கள் உட்கிரகிக்காமல் ஒவ்வொன்றுக்கும் உடைய அந்த குறைவு நோய்கள் வரும். புரோட்டீன் குறைவு நோய், விட்டமின் ஏ குறையிறது, விட்டமின் சி குறையிறது, விட்டமின் கே குறையிறது, இது எல்லாமே இன்டைஜஷன் அப்படிங்கிற அஜீரணத்திலிருந்து துவங்குற விஷயமா இருக்கும். ஸோ அதனால் முதல்ல மெதுவாகவும் நல்லா சவைச்சு நல்ல மனதை ஒப்பி சாப்பிடக்கூடிய தன்மை வரும். சிலருக்கு இயல்பாகவே அந்த நொதிகள் குறைவு, சுரப்பு குறைவாக இருக்கலாம், அஜீரணத்தன்மை வரலாம். அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த அஜீரணத்துக்கு காரணமான நொதிகளை சீராக சுரக்க வைப்பதற்கான உணவு உணவோடு சில விஷயங்களை எடுத்துக்கணும். அதில் ஒன்று என்னன்னா அன்னப்பொடி அப்படின்னு சொல்லுவோம். இந்த அன்னப்பொடி அப்படிங்கிறது வந்து மருந்துகளாக கூட அஷ்டச்சூரணம், அன்னப்பொடின்னு நிறைய நம்ம பாரம்பரியமாக சின்ன சின்ன அக்கறைகளை, சின்ன சின்ன விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதில் வந்து இந்த அன்னப்பொடி வந்து நம்ம ரொம்ப நாளாக காலமாக சாப்பிட்டுட்டு வந்த விஷயம். ரொம்ப எளிதாக வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். கொஞ்சம் சுக்கு, மிளகு, திப்பிலி, சீரகம், கருவேப்பிலை, பெருங்காயம், ஏலம், இது எல்லாத்தையும் இந்துப்பு எல்லாத்தையும் பொடி பண்ணி வச்சுக்கிட்டு, ஏலக்காய் மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கணும், பெருங்காயம் கொஞ்சமாக வச்சுக்கணும், மீதி எல்லாம் ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்து நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த உப்பை அந்த பொடியை வந்து சாதத்தில் ஒரு ஸ்பூன் போல் போட்டு சுடு சாதத்தில் போட்டு முதல்ல சாப்பிட்லாம். ஒரு உருண்டை அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டோம்னா ஜீரணம் நல்லா இது சரியாக வரும். இது தவிர அஷ்டச்சூரணம்னே கடையில எல்லாம் கிடைக்கும், சித்த மருந்து கடைகளில் கிடைக்கும், நம்மளே கூட செஞ்சுக்கலாம். சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து வெது வெதுப்பான தண்ணீரில் குடிக்கலாம், மோரில் எடுத்துக்கொள்ளலாம். இது எல்லாம் வந்து ஜீரணத்தை துரிதப்படுத்தி இதில் இருக்க ஒவ்வொரு மூலிகைகளும் ஒவ்வொரு சின்ன கை மருந்துகளும் என்ன பண்ணும்னா வாயுவை வெளித்தள்ளும். ஜீரணத்தில் வந்து வாயு ரொம்ப ஃபார்ம் ஆச்சுன்னா அதை வெளித்தள்ளும், நொதிகளை சுரந்து நல்லா உள்ளே கொண்டு வரும். அப்புறம் வந்து நல்லா உட்கிரகிப்பதற்கு தேவையான ஒரு சூழலை அது ஏற்படுத்தும். இதெல்லாம் சேர்ந்து அஜீரணத்தை த நம்ம வந்து சீர்படுத்தி சாப்பிட்ட உடனே நல்ல ஒரு ஏப்பம் வர்றது, நல்ல ம சாப்பிட்ட உணவு நல்லா ஜீரணித்து அதுக்கப்புறம் நல்லா மலம் கழிவதற்கும் உதவியாக இருக்கிறதுனால பல நோய்களை நம்ம ஆரம்பத்திலேயே தடை செய்திட முடியும். அதனால் அஜீரணத்தை அலட்சியப்படுத்தாதீங்க. அஜீரணம் இருந்ததுன்னா கைப்பக்குவமாகவே சரி செஞ்சுக்கிட்டோம்னா வருங்காலத்தில் பல நோய்கள்லேருந்து நம்ம விடுபட முடியும்.